Hi hello, welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சமையல் வீடியோனா சுண்டைக்காய் வத்த குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க போகுது, ஈஸியாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது சுண்டைக்காய் வத்த குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுண்டைக்காவை ஒன்று ஒன்றையும் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு, எதனா பூச்சி எதனா இருக்கா நல்லா செக் பண்ணிவிட்டு, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கல் வச்சு லைட்டாக நசுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், சுண்டைக்காய். இப்போ வந்து கத்திரிக்காயும் சுண்டைக்காவும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின உடனே நம்ம மசாலா அரைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன்.
இப்போ மசாலாவை அரைச்சிக்கலாம். ரெண்டு மசாலா அரைக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா அரைக்கிறத பார்த்துட்டு வரலாம்.
ஃபஸ்ட்டு மசாலா வந்து மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா 4, வெந்தயம், துவரம்பருப்பு. இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதே பேனில் மறுபடியும் நம்ம இன்னொரு மசாலாவும் அரைக்க போகிறோம். இது நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லா காரக்குழம்புக்குமே போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து இப்போது வறுத்ததை நான் மிக்சிக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயமும் தேங்காவும் வதக்க போகிறேன். அது வந்து ரெண்டாவது மசாலா. இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி குழம்பு வைக்கிறது. இப்போது ரெண்டாவது மசாலாவை வதக்கிக்க போகிறேன். தேங்காய், வெங்காயம் இது ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிக்க போகிறோம். லைட்டாக இது கூட சால்ட் போட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிட்டால் போதும். குழம்பு ஒரு 3 நாளைக்கு கூட சுத்தமாக கெட்டு போகிற வாசனை அதெல்லாம் வரவே வராது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளாக ஆக ரொம்ப டேஸ்ட் கூடிகிட்டே போகும். இப்போது வெங்காயம் தேங்காய் ரெண்டுத்தையும் வந்து நம்ம வதக்கிட்டு ரெண்டாவது மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதையும் நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். பவுடரும் பண்ணிக்க போகிறோம். இப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போது பவுட்ரு பண்ண அதே ஜாரில் நான் வந்து தேங்காய் வெங்காயம் ரெண்டையும் வதக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து அரைக்க போகிறேன்.
இப்போ குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெந்தயம் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் கடுகெல்லாம் போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டு கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடுறேன். நல்லா இது வந்து நைஸாக இந்த தக்காளி எல்லாம் இந்த ஆவியில் நல்லா வேகணும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இல்லைன்னா எடுத்து எடுத்து வைப்பாங்க பசங்க. நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதில்ல, சாரி. கண்டிப்பாக என்னால் முடியிறப்பெல்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நைஸாக வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ நான் புளித்தண்ணி சேர்த்துக்க போகிறேன். குழம்புக்கு தேவையான அரைச்சிருக்க பவுடர் இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு மசாலா, அதை வந்து போட்டுக்க போகிறேன். அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா காய்கறி போட போகிறேன். என்னோடய காய்கறி போடுற வீடியோ கிளிப்பிங்ஸ் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு.
எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. காய்கறியும் போட்டு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இன்னும் நான் தேங்காய் வெங்காயம் அரைச்ச ரெண்டாவது மசாலா ஊற்றவே இல்லை. ஆனால் குழம்பு பாருங்கள் எப்படி வந்து திக்காக இருக்குன்னு. இப்போ தான் நான் வந்து குழம்புக்கு ரெண்டாவது மசாலாவே சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி போடுற கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, சாரி. இப்போ வந்து நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் ஊற்றியாச்சு. நல்லா கொதித்து வற்றின உடனே நம்ம சுண்டைக்காய் வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுண்டைக்காய் வத்த குழம்பு கூட அப்பளமும் மோர் மிளகாவும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அப்பளம் மட்டும் இருந்தாவே போதும், மோர் மிளகா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு ரொம்ப ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுண்டைக்காய் வத்த குழம்பு பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோஸ் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் இருக்குது, ஷாப்பிங் வீடியோஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் போய் பாருங்கள். Bye from working mom Seetha. Bye.